மேலச்செவல் டவுன் பஞ்சாயத்து மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட இரண்டாம் கட்ட முகாம் நடந்தது. டவுன் பஞ்சாயத்து தலைவி அன்னபூரணி ராஜன் தலைமை வகித்தார். இதில் செயல் அலுவலர் ராஜகிருஷ்ணன் நம்பி வரவேற்றார். டவுன் பஞ்சாயத்துகளின் உதவி இயக்குனர் ஜோசப் வில்லியம் முன்னிலை வகித்தார். தாட்கோ மாவட்ட திட்ட மேலாளர் சுதா, வட்ட வழங்கல் அலுவலர் பிரேமா, தாசில்தார் நவாஸ் மற்றும் அதிகாரிகள் குழுவினர் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் RI Gomathi, VAO Shahul Hameed, கிராம உதவியாளர் பத்மநாதன், வார்டு கவுன்சிலர்கள், பல்வேறு துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் 9 முதல் 15 வரை உள்ள வார்டு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மகளிர் உரிமை தொகை பட்டா, பெயர் மாற்றம், ரேஷன் கார்டில் பெயர் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்களை அளித்தனர். தகுதியான மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டன.
நான் மேலச்செவல் பேரூராட்சி தலைவர் அன்னபூர்ணி ராஜன். எங்களோட பேரூராட்சியில் போன மாதம் 23ஆம் தேதி ஒரு கேம்பும் இந்த மாதம் இன்னைக்கும் நடக்குது. இது நமது முதலமைச்சரோட சிறந்த திட்டம். இதனால பயனாளிகள் நிறைய பேர் பயனடைஞ்சு அவங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கு. நம்மளோட முதலமைச்சர் எல்லா அரசு டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே ஒரே கூரைக்குள் கொண்டு வந்து அந்த மக்கள் அனைவரும் பயன்பெறுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதற்கு முதல் கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம முதலமைச்சர் எப்படி பல நல்ல திட்டங்கள் கொண்டு வந்து மக்களுக்கு பயனடைவதற்கு செய்வது போல இந்த 4 ஆண்டுகளும் அவங்க ஒவ்வொரு கருத்தா பார்த்து பெண்களுக்காகட்டும் மாணவ மாணவிகளுக்காகட்டும் ஒவ்வொரு திட்டத்தையும் யோசிச்சு அவங்களுக்கு எப்படி பயன் பெற முடியுங்கிற அளவுல அவங்க முயற்சி செஞ்சு கொண்டு வந்து மக்களை சென்றடையறதுக்கு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுல இந்த திட்டம் பெரிய நல்ல திட்டம். ஏன்னா வயதானவர்களாகட்டும் விவரம் தெரியாதவங்களாகட்டும் எல்லாரையும் இந்த மாதிரி அரசு மக்கள்கிட்ட இருக்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் அவங்களுக்கு சென்றடையறதுக்கு பண்றது இது ஒரு பெரிய நல்ல திட்டம். அதனால முதலமைச்சருக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.